சேனைகளின் கர்த்தரே, உம் நாமம் வாழ்க. நீர் என்னை உருவாக்கின தேவாதி தேவன் நீரே. நாங்கள் போற்றும் யெகோவாவசேனு உம்மையே ஆராதித்து மகிமைப்படுத்துகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். உமக்கே என்றும் ஆராதனை.
Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் அதிகாரங்கள் 43 முதல் 45 அதிகாரங்களிலுள்ள வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமையுள்ள தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. 43வது அதிகாரத்திலே கர்த்தருடைய மகிமை ஆலயத்திற்கு திரும்பி வருவதை குறித்து நாம் பார்க்கிறோம். தேவனுடைய மகிமை விளங்கும் பயங்கரமான தரிசனத்துடன் எசேக்கியேலின் புஸ்தகம் ஆரம்பமானது. மக்களுடைய பாவங்களினால் தேவ மகிமை கொஞ்சம் கொஞ்சமாக ஆலயத்தை விட்டு நீங்க ஆரம்பித்தது என்பதை இங்கே 8வது அதிகாரம் முதல் 11ஆம் அதிகாரம் வரைக்கும் வர்ணிக்கப்பட்டிருந்தது. இன்னும் ஒரு பயங்கரமான தரிசனத்தோடு எசேக்கியேல் இந்த தீர்க்கதரிசன புஸ்தகத்தை முடிவின் பகுதியிலே கொண்டு வருகிறார். தேவனது மகிமை, வல்லமை, அன்பு ஆகியவை தேவாலயத்தை மீண்டுமாய் நிரப்புகிறது. பரிசுத்த ஆவியானுடைய கிரியைகளினால் சபையிலே தேவ மகிமை காணப்பட வேண்டும். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. நம்ம சரீரத்தையே தேவநாயகத்தில் ஆலயமாக தெரிந்து கொண்டிருக்கிறார். அதை மகிமைப்படுத்த வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆம், ஆலயத்தின் பிரமாணம் ஒன்று இருக்கிறது. அதை குறித்து 12வது வசனத்திலே தெரியப்பட்டிருக்கிறது.
ஆலயத்தினுடைய பிரமாணம் என்னவென்றால், மலையுச்சியின் மேல் சுற்றிலும் அதன் எல்லை எங்கும் மிகவும் பரிசுத்தமாயிருக்கும். அதுவே ஆலயத்தினுடைய பிரமாணம். ஆம், நம்ம சரீரத்தில் கர்த்தருடைய ஆவியானவர் தங்கும்போது அது பரிசுத்தமாக இருக்க வேண்டும். ஆம், நான் பரிசுத்தர், எனவே நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் பரிசுத்தர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாக இருக்கிறது என்று சொல்லி 1 தெசலோனிக்கேயர் 4வது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவது. பரிசுத்தத்தை விரும்புகிற தேவன், நம் பாவியாக இருந்தாலும் அப்படி பரிசுத்த ரத்தத்தினாலே கழுவி நம்மை பரிசுத்தமாக்குகிற தேவன், நானே உங்களை பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தர் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம், அந்த பரிசுத்தத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து 18வது வசனம் முதல் 27வது வசனம் வரைக்கும் தகன பலியை குறித்து அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. எப்படி அந்த தகன பலியில் 7 நாள் பலிபீடத்திலே செலுத்தப்பட வேண்டும் என்பதை அங்கே ஆண்டவர் சுட்டி காட்டி எழுதியிருக்கிறார். நமக்காக கிறிஸ்துவானவரே கல்வாரி மலையிலே சிலுவையிலே கிருபாதார பலியாக தம்மை ஒப்பு கொடுத்திருக்கிறார். அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட நம்மை ஒப்பு கொடுப்போம். அவர் தாமே நமது ரட்சிப்பை சிலுவையிலிருந்து தியாகத்தோடு நமக்கு சம்பாதித்த அந்த ரட்சிப்பை கட்டளையிடுவார். கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து 44வது அதிகாரத்திலே பிரபுக்கள், லேவியர்கள், ஆசாரியர்கள் ஆகிய காரியங்களை குறித்து வேதம் தெரிவிக்கிறது. ஆம், கர்த்தர் எசேக்கியேலை பார்த்து, மனுபுத்திரனே, தேவனுடைய ஆலயத்தின் சகல நியமங்களையும் அதன் சகல சட்டங்களையும் குறித்து நான் உங்களோடே சொல்வதையெல்லாம் நீ மனதிலே கவனித்து உன் கண்களினாலே பார்த்து உன் காதுகளினாலே கேட்டு பரிசுத்த ஸ்தலத்தினுடைய எல்லா வாசற்படியின் வழியாய் ஆலயத்துக்குள் பிரவேசிப்பதும் அதிலிருந்து புறப்படுவதும் இன்னதென்று நீ ஆலோசித்து பார்த்து இஸ்ரவேல் வம்சத்தராகிய கலகக்காரருடைய சொல்ல வேண்டியது என்னவென்றால், கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார், இஸ்ரவேல் வம்சத்தாரே, நீங்கள் செய்த சகல அருவருப்புகளும் போதும். நீங்கள் எனக்கு செலுத்த வேண்டிய ஆகாரமான நிணத்தையும் இரத்தத்தையும் செலுத்துகையில் என் ஆலயத்தை பரிசுத்த குலைச்சலாக்கும்படி விருத்த சேதனமில்லாத இருதயம், விருத்த சேதனமில்லாத மாம்சமுள்ள அந்நிய புத்திரரை என் பரிசுத்த ஸ்தலத்துக்குள் இருக்கிறதற்காக அவர் அழைத்து கொண்டு வந்தீர்கள். நீங்கள் செய்த எல்லா அருவருப்புகளினாலும் என் உடன்படிக்கை மீறினீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் அங்கே அங்கலாய்க்கிறதை குறித்து பார்க்கிறோம். ஆம், அங்கே ஆண்டவர் சொன்ன காரியம், நீ உன் மனதிலே கவனித்து, நீ செய்வ நான் சொல்வதையெல்லாம் கவனித்து, கண்களினாலே பார்த்து, காதுகளினாலே கேட்டு என்று ஆண்டவர் சொல்லி, நம் ஆண்டவர் வசனம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆம், அதை நம் கண்களினாலே பார்த்து வாசிக்க வேண்டும். கண்கள் நமது இருதயத்திலே பதிக்க வேண்டும். அதன்படி நடக்க வேண்டும். நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நம்ம மீது பிரியமாயிருக்கிற தேவனாயிருக்கிறார். கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களோ கர்த்தருடைய வார்த்தையினின்று அவர்கள் வழுவி போனார்கள். ஆம், எனவே தான் ஆண்டவர் எசேக்கியேல் பார்த்து, நீ பரிசுத்தமானதற்கும் பரிசுத்தம் இல்லாததற்கும் தீட்டானதற்கும் தீட்டில்லாததற்கும் உள்ள வித்தியாசத்தை என் ஜனங்களுக்கு போதித்து அவருக்கு தெரிய பண்ண கடவர்கள் என்று சொல்லி ஆண்டவர் தெரிவிக்கிறார். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து 15வது அதிகாரத்திலே தேசம் பிரிக்கப்பட்டு அங்கே ஆண்டவருடைய ஆசாரியர்களுக்கென்று கொடுக்கப்பட வேண்டிய காரியங்களெல்லாம் அந்த ஆண்டவர் சொல்லுகிறதை குறித்து பார்க்கிறோம். தேசத்தில் பரிசுத்த பங்காகிய இது கர்த்தருக்கு ஆராதனை செய்கிறவர்களுக்கும் பரிசுத்த ஸ்தலத்தில் ஆராதனை செய்கிறவர்களுமான ஆசாரியருடையது. அது அவர்களுக்கு வீடுகளுக்கான இடமும் பரிசுத்த ஸ்தலத்துக்கு அடுத்த இடமுமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி அதன் அளவுகளெல்லாம் ஆண்டவர் கொடுக்கிறது காரியத்தை குறித்து பார்க்கிறோம். கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டு. அவர் நமது தேவைகளை அறிந்திருக்கிறார், நம் தேவைகளை சந்திப்பார். அவர் நமக்கு என்ன வேண்டிய என்று சொல்லி அவர் தாமே தம் இரத்தத்தினால் கழுவி ஆசாரியர்களுமாய் ராஜாக்களுமாய் மாற்றினவர். நமக்கு வேண்டிய சகல காரியங்களையும் அவர்தாமே ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். எனவே அந்த இதோ தேவனாகிய கர்த்தர் கட்டளையிட்டதான பரிசுத்த நாட்கள், ஓய்வு நாட்கள், அவர் கொடுக்க வேண்டிய காணிக்கைகள் எல்லாவற்றையும் அங்கே ஆண்டவர் பட்டியலிட்டு காட்டுகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். அங்கே பஸ்கா அனுசரிக்கப்பட வேண்டிய நாட்கள் 7 நாட்கள் அந்த பரிசுத்தமாக எப்படி அனுசரிக்க வேண்டும் என்பதையும் ஆண்டவர் தெளிவுபடுத்துகிறார். இந்த வசனங்களெல்லாம் தியானிக்க சர்வ கிருபை செய்கிற தேவன் இந்த வசனங்கள் படி நடக்கவும் ஆண்டவர் எதிர்பார்க்கதான அந்த சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கவும் நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் தாமே மகிமையான காரியங்களால் மகிமையான ஆசீர்வாதங்களால் நம்மை நிரப்புவாராக. நான் விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று நேசிக்கிற அன்பு தகப்பன் நம்மை கரம் பிடித்து நடத்துகிறவர், கன்மலையின் மேல் உயர்த்துகிற தேவன், சட்டையின் கீழ் பராமரிக்கிற தேவன், அவர் தாமே நம்மை நடத்துவாராக. அவருடைய மகிமை பெரிதாயிருப்பதாக, அவருடைய பிரசன்னம் நம்மீது இருப்பதாக. ஆமீன், ஆமீன்.